வணக்கம், நானும் Fisherman நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கலிங்க முரல் கட்டிங் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முரலில் ஏகப்பட்ட முரல் இருக்குது. கலிங்க முரல் இருக்குது, வாழை முரல் இருக்குது, ஊசி முரல் இருக்குது, இந்த மாதிரி செல்வ முரல் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட முரல்கள் இருக்குது. அது பல வகை முரல் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கலிங்க முரலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கலிங்க முரல்லே பச்சை கலிங்க முரல் இருக்குது, கருப்பு கலிங்க முரல் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்குறது கருப்பு கலிங்க முரல் தான். இதை வந்துக்கிட்டு கட் பண்ணுறதான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ அழகாக கட் பண்ணுறான்னு பாருங்கள். உள்ளே உள்ள குடலை எவ்வளோ நீட்டாக எடுக்கிறான்னு பாருங்கள். எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த இடத்த எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணி எவ்வளோ நீட்டாக அந்த வேலையை முடிக்கிறான்னு பாருங்கள். இந்த மீன் சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் வேறு லெவலில் இருக்கும். பொரிச்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் அதிகமாக ஆழ்கடலில் தான் கிடைக்கும், கரைப்பகுதிகளில் கிடைக்காது. கரைப்பகுதிகளில் அதிகமாக கிடைக்காது, ஆழ்கடலில் நிறையா கிடைக்கும். இந்த மீனோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஆழ்கடல்லையுமே மேலோட்டமாக தான் இருக்கும், கீழே பாறுகளுக்குள்ளே இருக்காது. மே மீன்னு சொல்லுவாங்க இந்த மீனை. பாசியை தின்னுக்கிட்டே தான் இருக்கும், பாசியோடு இருக்கும். இந்த மீனை நீங்கள் சாப்பிட்ருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பகுதியில் ஊசியாக இருக்குல்ல, இதான் அதோட பல்லு. அதை வச்சு தான் மற்ற மீன்களை அது வேட்டையாடி சாப்பிடும். நம்ம இந்த மீனை எவ்வளோ ஸ்பீடாக வெட்டியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ ஸ்பீடாக வேலை முடிஞ்சிட்டுன்னு பாருங்கள். மீன் எவ்வளோ அழகாக நீட்டாக வெட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்பது நானும் Fisherman.